நான் அதுக்கு தான் மாடு சுத்திய sengottaiyan வந்திருக்காரு, களத்துல இறங்கியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா sengottaiyan ஐ சுத்திட்டு இப்போ அதிமுக செய்திகளாகட்டும் பிரச்சனைகளாகட்டும் சுத்திட்டு இருக்குது. sengottaiyan நீங்க எப்படி பாக்குறீங்க? sengottaiyan கைப்பற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை, இன்னைக்கு கூட நீங்க எல்லாம் பத்திரிகையாளர்கள் ஏர்போர்ட்ல கேட்கிற பொழுது அவர் எதுவும் எடப்பாடி பழனிசாமி குறித்து பதிலளிக்க மறுத்திருக்கிறார். அப்ப அவர் இன்னும் திருப்தி அடையல என்பதைத்தானே காட்டுது. அவர்
நிர்வாகிகள் நிர்வாகிகள் பட்டியல் இப்போ வெளியாகி இருக்கிறதுல அவருடைய பெயர் இடம்பெறல.
அதுல பேர் இல்லை.
அவர் வந்து ஒரு எம்ஜிஆர் காலத்துல நீங்களெல்லாம் பயணிச்ச காலத்துல இருந்து ஒரு நீங்க பார்த்திருக்கக்கூடிய நபர் திடீர்னு ஓரங்கட்டப்படுறாரா ஒரு கேள்வி இருக்கு.
தைரியம் இருந்தா எடப்பாடி பழனிசாமி sengottaiyanஐ நீக்கி பார்க்கட்டும்.
sengottaiyanஐ ஓரங்கட்டினா என்ன ஆகும்?
அதாவது இப்படி ஓரங்கட்டப்படுவது இப்படியே ஒவ்வொருத்தரா, அதாவது ஒரு கட்சியில ஒரு தலைவர் புதிதாக பொறுப்பெடுக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா மூன்று விதங்கள் நடக்கும். ஒன்று, இருக்கிற கட்சிக்காரங்களை அரவணைத்து ஒருமுகப்படுத்தி அதிகமா அவர்களை உற்சாகப்படுத்தி வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்துவாங்க. இரண்டாவது, பொதுமக்கள் அந்த தலைவரை ஏற்றுக்கொண்டு வாக்களிப்பாங்க. மூன்றாவது, புதிதாக வருகிற அந்த வாக்காளர்கள் அந்த தலைவரை ஏற்றுக்கொண்டு வாக்களிப்பாங்க. பல பேர் எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் கூட ஈரோட்டிலிருந்து சில பேர் என்னை சந்தித்தாங்க. அதுவும் குறிப்பா பெண்கள். அவர்களிடத்துல நான் பேசுற பொழுது, அம்மா காலம் வரை நாங்கள் திமுக அதிமுகவுக்கு தான் வாக்களிச்சோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்த தவறுகிறார், சுயநல போக்கோடு நடந்து கொள்கிறார். அதனால அவருக்கு வாக்களிப்பதற்கு எங்களுக்கு அவ்வளவு அம்மா காலத்தை போல எங்களுக்கு அது உற்சாகமாக இல்லை என்கிற கருத்தை தான் சொல்றாங்க. அதே போல புதிதாக வந்திருக்கிற வாக்காளர்களும் அதே கருத்துல தான் இருக்கிறாங்க. எல்லோரும் என்ன எதிர்பார்க்கிறாங்க? இந்த இயக்கம் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும். உலகத்துக்கே தெரியுது, ஒரு ஆளுக்கு மட்டும் அது புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. இல்ல அது தெரிஞ்சாலும் கூட மீண்டும் திமுகவே ஆட்சிக்கு வர வேண்டும் என்று இவர் ஏதேனும் மறைமுக ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கிறாரோ என்றுதான் அதிமுக கட்சியில் இருக்கிற அடிமட்ட தொண்டர்களே பேசுறாங்க.
தைரியம் இருந்தால் நீக்கி பார்க்கட்டும்னா நீக்குனா என்ன ஆகும்? நீக்க ஏன் தயங்குறாங்க சம்திங் அந்த மாதிரி ஒரு கேள்வி.
நீக்குனா எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்காது.
எப்படி ஒரு ஓபிஎஸ் நீக்கினாங்க, அதை கடந்து sengottaiyan எந்த மாதிரி செல்வாக்கு இருக்குன்னு
சரி, இது எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு இல்லையா? இப்ப நீங்க முதல்ல ஒருத்தர் உங்களை கொஞ்சம் உரசி பார்த்தா அமைதியா இருப்பீங்க. ரெண்டாவது தடவை கொஞ்சம் முட்டி பார்த்தாங்கன்னா சிறு எதிர்ப்பை காட்டுவீங்க. மோதி பார்த்தா என்ன நடக்கும்? அப்ப அதிமுகவை இருக்கிறவங்களை, ஏற்கனவே பிரிந்தவர்களை, மனமாச்சரியம் கொண்டவர்களை ஒருங்கிணையுங்கள் என்கிற கோரிக்கை வலுத்திருக்கிற நேரத்துல, மாறாக கட்சியில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணிக்கிறவர்கள் மேலும் ஒதுக்கப்படுவார்கள், நீக்கப்படுவார்கள், ஓரங்கட்டப்படுவார்கள், அவர்களது மனம் ஆச்சரியங்கள் பெரிதுபடுத்தப்படும்னா அப்புறம் யார் அதை வந்து ஏற்று, அந்த தலைமையை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? இப்ப அவிநாசியில அந்த விழா நடக்குது. ரொம்ப சிம்பிளா ஒரு sengottaiyan அந்த கருத்தை சொல்றாரு.
சொல் இந்த அவர் சொல்வதற்கு முன்பே மூணு நாள், அந்த நிகழ்ச்சிக்கு மூணு நாளைக்கு முன்பே சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தொலைபேசியில sengottaiyanனை தொடர்பு கொண்டு, அண்ணே நான் கவனிக்காம விட்டுட்டேன், இனிமேல் இந்த தவறு நடக்காம பாத்துக்கலான்னே என்று கூட சொல்லி அந்த பிரச்சனையை வந்து முடிச்சிருக்கலாம். அப்ப அது மட்டுமே பிரச்சனை அல்ல, அது இல்லாமல் பல அதிருப்திகள். எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்தை ஒன்றிணைக்க தவறுகிறார், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக வலிமையாக இல்லை என்கிற அந்த குறை அடிமட்டத்துல அதிமுக தொண்டர்கள் திருப்தியாக இல்லை, தலைமையின் மீது நம்பிக்கையோடு இல்லை என்கிற கருத்து தான் அதிகமா இருக்கு.
sengottaiyan அவர் வந்து அதிமுகவில் இருக்கட்டும் இல்ல மாற்று கட்சியா இருந்தாலுமே ஒரு மதிக்கக்கூடிய எதிர்த்த தரப்பு அரசியல்வாதியா பார்க்கிற நிலைமையில அவரு எடப்பாடி பழனிசாமி நீக்கிறார் அப்படின்னு சொன்னா எந்த மாதிரியான விளைவுகளை அவர் சந்திக்க நேரிடும் நினைக்கிறீங்க? பொலிட்டிக்கலா
அதான் அந்த ஒரே வயர் சொல்லிட்டல, தலைமை மாற்றம் ஏற்படும், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நீடிக்க மாட்டார்.
கட்சி கட்சியோட தொண்டர்களும் மற்ற
கட்சி அது கட்சி நல்லா இருக்கும், தலைமை மாற்றம் ஏற்படும். எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தலைவராக அடுத்த சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கு.
அப்ப நம்ம இப்படி எடுத்துக்கலாம், sengottaiyan நீக்கப்பட்டால் எடப்பாடி பழனிசாமி தலைமை மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்.
இல்ல, இந்த அதிருப்திகள் இப்ப sengottaiyan ஒருவர் ஆரம்பித்திருக்கிறார், இன்னும் தொடர்ச்சியா பலர் வருவாங்க. எல்லாத்த விட இன்னும் அதை யாரும் நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல. இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தால ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை கனிம வளத்தில் நடந்த கொள்ளை, ஊழல், அந்த தாது மணல் கடத்தல் ஐயாயிரம் ஆறாயிரம் கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு இழப்பீடை அந்த நிறுவனங்கள் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இதற்கு உடந்தையாக இருந்த கீழ்நிலை அதிகாரிகள் மட்டுமல்ல, அமைச்சர்கள், அரசாங்கத்தின் உயர் பொறுப்பு வகித்த அரசியல்வாதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிபிஐ டைரக்டர், சிபிஐனுடைய டைரக்டர் அவரது நேரடி மேற்பார்வையில் இதை புலனாய்வு செய்ய வேண்டும். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இதன் தொடர்ச்சியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். கஸ்டம்ஸ் அண்ட் எக்ஸைஸ் அந்த துறை இதுல நடவடிக்கை எடுக்க வேண்டும். வருமான வரித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை இதற்கு பொறு பொதுப்பணித்துறை, கனிம வளத்துறை, தொழில்துறை, ரெவென்யூ, அப்ப இதற்கு பொறுப்பாளர்களாக இருந்த இந்த அமைச்சர்கள் நிச்சயமாக இத இது குறித்த அந்த விசாரணையை அவர்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும்.
நீங்க ஒட்டுமொத்தமா அந்த துறை
இன்றை இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தால தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்ப அந்த அமைச்சர்கள் மீது நீங்க குற்றம் சாட்டுறீங்களா?
அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க?
எது
நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கு. நீங்க அந்த அமைச்சர்கள் வந்து ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே சொல்றீங்களா?
இல்ல, அமைச்சர்கள் பேர் சொல்லல. ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கீழ்மட்ட அதிகாரிகள் மட்டுமல்ல, மேல்மட்டத்துல, அதாவது வழக்கறிஞர் திரு சுரேஷ் அவர்தான் இதுல அமிகஸ் கூரியா அவர் வந்து ஆஜராயிருக்கிறாரு. ஐந்து அறிக்கைகள் இடைப்பட்ட காலங்கள்ல கொடுத்திருக்கிறாரு. பதினாறு லட்சம் டன் அந்த தாது மணல் ஸ்டாக், இருந்த ஸ்டாக் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. இருப்பு, அரசாங்கத்துக்கு பொறுப்புல இருந்த இருப்பு பதினாறு லட்சம் டன் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. அடுத்து இது போல மேற்கொண்டு அந்த தாது மணல் எடுக்கக்கூடாது என்கிற அந்த தடை ஆணைக்கு பிறகு ஆறு லட்சம் டன் புதிதாக ஸ்டாக் வந்து உள்ள வந்திருக்குது. அப்ப அந்த பதினாறு லட்சம் டன்னுக்கு உண்டான தொகை யார் கைக்கு போச்சு? புதுசா எப்படி அந்த ஆறு லட்சம் டன் உள்ள வந்து அந்த ஸ்டாக் வந்தது? குறைந்தபட்ச எஸ்டிமேட் ஆறாயிரம் கோடி, ஐயாயிரத்தி எட்நூறு கோடி. இன்னும் அதிகபட்சம் இன்னும் அதிகமாக இருக்கும். அதுல அவர்கள் இன்றைக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பு, அந்த துறைக்கு பொறுப்பு வகித்த அமைச்சர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரை, இது சிபிஐ, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், வருமான வரித்துறை, கஸ்டம்ஸ், சென்ட்ரல் எக்ஸைஸ் போன்றவர்கள் விசாரிப்பாங்க.